ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Thanks first of all வந்து கெவியை வந்து பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு கெவி டீம் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ரொம்ப ரொம்ப என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜூலை 18 கெவி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படம் வந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்காகவோ இல்லை அந்த மாதிரியா எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லை. ரொம்ப ஒரு யதார்த்தமான, இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட சொசைட்டில இந்த மாதிரி மக்கள் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, அவங்களோட வழியை எடுத்து வைக்கணுன்றது தான் டீமோட ஒரே நோக்கமா இருந்தது. அதை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி. அதுல ஒரு சின்ன பார்ட்டா நான் இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடா இருக்கு. இது மூலமா அந்த ஊருக்கு கெவி மாதிரி இருக்கிற நிறைய மலை கிராமங்களுக்கு ஏதாவது பேசிக் நம்மளுக்கு இருக்கிற ப்ரிவிலேஜ் ஆன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பேசிக் நீடா இருக்கு, அது கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல ரொம்ப ஹாப்பி. நான் அஸ் ஏ ஆர்டிஸ்டாவும் நான் அதை தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த ஒரு திரை மீடியம் வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ஸ் அவுட் பண்றதுக்கான ஒரு பெரிய ஃப்ரீடம் ஸ்பேஸா இருக்கு. அதை கெவி மூலமா மக்களுக்கு வந்து இதை போய் சேர்க்கறதுல ரொம்ப ஹாப்பி நான். Thank you so much. என்னோட எல்லா படத்துக்குமே நல்ல ஒரு சப்போர்ட், மீடியா நண்பர்களா இருக்கட்டும், பத்திரிகை துறை நண்பர்களா இருக்கட்டும், எல்லாருமே நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. கெவிக்கும் உங்களோட சப்போர்ட் வேணுன்றது தான் என்னோட ஒரே wish. Thank you, thank you so much. Thank you.
அடுத்து நீங்கள் பேசுங்க, அடுத்த ஆள் பேசுங்க.
எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வந்து எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த கதையை வந்து நாங்கள் ஒரு 2018 ஆரம்பித்தோம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. இதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னதான் அட்வான்ஸாக நமக்கு டெக்னாலஜி சயின்ஸ் வளர்ந்தாலுமே இன்னுமே அத்தியாவசிய தேவைக்காக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நடந்துதான் அதை அடையணுன்ற கட்டத்தில் இன்னைக்கும் இருக்கிறாங்க மக்கள். அவங்கள வந்து அவங்கள பற்றி வெளியே எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருந்தோம். ஸோ ரிசல்ட் உங்கள் கையில், எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க இதை. Thank you.
உங்களை அடிக்கும் போது எங்களை அஜித் குமார் நினைப்பு வந்தது. போலீஸ்காரங்க அடிக்கும் போது எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு. அது
எல்லாமே பலதரப்பட்ட ரியல் இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
அப்படியே கனெக்ட் பண்ணி போட்டுருங்க சார்.
சரி எல்லாரும் பேசட்டும்டா, அப்புறம் போயிட்டு கேள்வி கேளு.
அவர் எல்லாம் கேட்டுவார் அவரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். எல்லா படத்துக்கும் நான் உங்க வீட்டு பொண்ணு மாதிரி நினைச்சு எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்னாலதான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். அதே மாதிரிதான் இந்த கெவி டீமும். இந்த கெவி டீம் வந்து ஒரு டீம் சொல்ல முடியாது, என்னோட ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில எல்லாமே என் தம்பிங்க. அவங்களுடைய அயராத உழைப்பு தான் இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒரு திரைப்படமா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து உலகத்துல வாழ்ற எல்லா மலை கிராமங்கள்ல வாழ்ற மக்களோட குரலா எங்களோட குரல், அதாவது என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குரல் கொண்டு வந்திருக்காங்க. அது கெவி மூலமா. இந்த குரல் உலகத்துக்கு எல்லாருக்கும் போய் சேர வேண்டியவங்களுக்கு போய் சேரணும், கேட்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கணும். இந்த படத்தோட சக்சஸ் என்னன்னா, ஏதாவது ஒன்னாவது அந்த கிராமங்களுக்கு எங்க குரல் மூலமா, கெவியோட குரல் மூலமா கிடைச்சதுன்னா அதுதான் எங்களுடைய ஒரு பெரிய சக்சஸா இருக்கும் நான் நம்புறேன். இந்த படத்துல இயக்குனர் தம்பி தமிழ், டிஓபி ஜெகன், இந்த படத்துல ஒர்க் பண்ண ஷீலா சிஸ்டர், அப்புறம் தம்பி மியூசிக் டைரக்டர் வந்து ராஜா, ஃபரூக், வினோ, விவேக், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் சந்தோஷ்.
அவங்கள பேசுவாங்க, பேசுங்க, டைம் ஆகுதுல.
எனவே
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, பேசுங்க, பேசு.
பேசணுமா? சரி, ஓகே. வர 18ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. நீங்க தான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
டைரக்டர் பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜா ரவிக்குமார். ஸோ இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறோம். ஸோ இந்த படத்துக்கு வந்து பர்டிகுலர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணதுன்றது எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கு முன்னாடி அதாவது படத்துக்கு தேவையான அந்த எமோஷனை வந்து என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கோர் மூலமாக வந்து கொண்டு வர முடியும்னு பண்ணது என்னோடய பெஸ்ட் நான் வந்து. ஸோ எல்லாரோட ஃபீட்பேக்கும் வந்து பாசிட்டிவாக இருக்கிறது சந்தோஷம். ஸோ ஜூலை 18 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்களோட கண்டிப்பாக உங்களோட இது வந்து சப்போர்ட் வந்து.
இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே இந்த ஷோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை எந்த விதத்தில் கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த விதத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏன்னா எல்லாரும் இந்த படம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மக்களுக்கு சேர்றது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் போய் சேரணும். அப்படி போய் சேரும்போது இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கு வந்துட்டு ரோடு வசதியும் இதுக்கு தேவையான பேசிக் ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியுமோ, உங்கள் சைட்லேருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஸோ ஹீரோ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2018 ஆரம்பித்த இந்த பயணம் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் நீண்டு இப்போ வந்து திரையில வந்து நிற்கிது. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருமே கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறோம். அண்ட் அண்ணன் கேட்டார், ஹீரோ அடிக்கும் போது அஜித்குமாரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். ஸோ அஜித்குமார் மட்டும் இல்லை, ஃபெனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாத்தாங்குளம்ல நடந்ததும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டோடியல் டெத்ஸும் இருக்குது. ஸோ அதை பற்றியும் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நடக்காம பார்த்துக்கிறது கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ எடுக்கணும். அதே மாதிரி ஊருங்களுக்கு போய் ரோடு வசதிகள் சேர வேண்டிய விஷயங்கள் போய் சேரணும். அதுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய செய்தியை போய் சேர்த்துருங்க. ஸோ நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விவேக். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் நான் ஷீலாக்காக்கு தம்பியாக பண்ணியிருக்கேன். இல்லை, நான் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச உண்மையாமே அவங்களுக்கு ஒரு ரியல் தம்பி மாதிரி இதில் நடிச்சேன்னு நம்புகிறேன். அண்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரகிளில் கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 years நானும் இவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். எனக்கும் இதில் Each and every step of this movie எனக்கு தெரியும். ஸோ இத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் கேமராமேன் சொல்லி ஆகணும், அந்த making chanceless and background score அவருக்கும் அண்ட் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஹீரோ சார் அவருடைய அது பயங்கரமான இது, நீங்கள் அது லேட்டர் ஆன் தெரியும். அண்ட் எனக்கு ஒரே ஒரு விஷயம், please support us. Thank you.
Good evening all. இங்கே வந்து எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.